வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு கொங்கு வேளாளர் சமுதாய கூடத்தில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பாக நடைபெற்ற சோலார் மேளா நிகழ்ச்சியை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பார்வையிட்டார். திருச்செங்கோடு கே ஆர் மகாலில் நடைபெற்ற இலையோடும் நினைவுகள் நூல் வெளியீட்டு விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு நூல் வெளியீடு செய்து நூல் ஆசிரியருக்கு நினைவு பரிசை வழங்கினார். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன், மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில், தீரன் தொழிற்சங்க பேரவை செயலாளர் கொங்கு கோமகன், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி வார்டு எண் ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஒன்பது உட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை தைலாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். கோவை மாநகராட்சி சின்னவேடம்பட்டி பனிரெண்டாவது வட்டம் சபா கூட்டத்தில் K M D K Chinnavedampatti பகுதி செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சின்னவேடம்பட்டி குளத்தில் சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை தேக்கக்கூடாது என்று பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் வட்ட உதவி செயற்பொறியாளரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட இந்திரா கார்டன் சாலையில் பாப்காட் இயந்திரம் கொண்டு தூய்மை பணி செய்வதை கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள உள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. பிரதமர் மோடி மீது பெரும் மரியாதையையும் அன்பையும் கொண்டிருப்பதாகவும் கருத்து. டெல்லியில் காற்று மாசை குறைக்க ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு கோடி செலவில் செயற்கை மழை பெய்விக்க ஐ ஐ டி கான்பூர் மேற்கொண்ட முயற்சி தோல்வியில் முடிந்தது. ஆறாயிரம் அடி உயரத்தில் பறந்த விமானம் மூலம் டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் திரண்டிருந்த மேகங்கள் மீது ரசாயனங்கள் தெளித்து மழை பெய்விக்க முயன்ற நிலையில் மேகங்களில் போதிய ஈரப்பதம் இல்லாததால் திட்டம் தோல்வி என கான்பூர் ஐஐடி இயக்குநர் விளக்கம். ஆந்திராவின் காக்கிநாடா அருகே நரசப்பூர் பகுதியில் நள்ளிரவில் கரையை கடந்தது மோந்தா புயல். தீவிர புயலாக கரையை கடந்த மோந்தா புயலாக வலுவிழந்தது. இன்று முற்பகலில் இது மேலும் வலுவிழக்கக்கூடும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.